அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்றே கிளாஸில் படிச்சிட்டோம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கிளாஸ் பார்க்காதவங்க போயிட்டு நேற்று வீடியோ பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா நம்ம இன்றைக்கி நம்ம அதே சொன்னோம்னாக்கா வீடியோ லென்த் ஆயிரும். சரிங்களா? நம்ம கிளாஸில் போயிடலாமா? ம் பார்க்கலாமா? வாங்க. இப்போது இங்கே வாவு இருக்குது, அலிஃப் இருக்குது, லாம் இருக்குது, தாலு, யா, நூனு. சரிங்களா? இருக்கா? இப்போ இதில் நம்ம என்ன செய்யணும்? நேற்று கிளாஸ் பார்த்தவங்க இன்றைக்கி சொல்லுங்கள் பார்ப்போம், இதில் என்ன செய்யணுன்ட்டு. வெரி குட், மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே, வெரி குட். ஹரக்கத்து இல்லாத எழுத்துக்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. அப்போ அதை நம்ம விட்டுறணும். வாவுக்கு ஜபர் இருக்குது, அலிஃபுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை, லாமுக்கு சத்து வச்சு ப்ளஸ் ஒரு ஜபர் வச்சுருக்காங்க, ஆளுக்கு ஜேர் வச்சுருக்காங்க, யாக்கு சுக்குன்னு வச்சுருக்காங்க, நூனுக்கு ஜபர் வச்சுருக்காங்க. அப்போ அலிஃபுக்கு மட்டும்தான் என்ன செய்யலை, எந்த ஹரக்கத்துமே வைக்கல. அப்போ அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. வ இல் ல ரி ந வல்லதீன. இங்க சொல்லுங்க, வல்லதீன. யா அ இ யு ஹ இல் ல ரி ந யா அய்யுஹல்லதீன. சரிங்களா? யா அலிஃபு மூணு அலிஃபு நாலு அலிஃபு நீட்டலாம். ஏன்னா ஒரு கடா ஜபர் இருக்குது, ப்ளஸ் வந்து சின்ன மத்து இருக்குது. அதனால் நம்ம இந்த யாவை நாலு அலிஃபரை நீட்டிட்டு யா ஐயுஹல்லதீன அப்படின்னு நம்ம ஓதணும். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாமா? ஆ ம ந இஸ் ஆமனஸ் சு ஃப ஹ உ ஆமனஸ் சுஃபஹா உ. சரிங்களா? ம் ஆமன சுஃபஹா உ. பார்க்கலாமா கீழே அடுத்தது? அ கி மு எஸ் அகீமுஸ் ஸ்வ லா த அகீமுஸ் ஸ்வலாத. நீங்க சொல்லுங்க. அ கி மு இஸ் ஸ்வ லா த அகீமுஸ் ஸ்வலாத. நீங்க சொல்லுங்க, அகீமுஸ் ஸ்வலாத. க இத் தி ஹ இன் கதிஹான். இங்கே நம்ம என்ன செய்யலாம்? இந்த ஹாவை, இந்த அலிஃப் இருக்கா, இந்த அலிஃபை நம்ம சேர்க்கலாம்.
ஏன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன செய்யலை, சுக்குனோ இல்லை சத்தோ இல்லை. அப்படி இல்லாதனால இங்கே ஜேர் தானே இருக்குது, அதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த அலிஃபை நம்ம சேர்க்கலாம். சரிங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு லாம் இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது, சத்து இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த அலிஃபை இந்த லாமையும் நம்ம சேர்க்கக்கூடாது. சேர்க்காம இந்த காஃபு, இந்த தால், ஹ, அலிஃப், நூன் இதை மட்டும் தான் நம்ம உச்சரிக்கணும். அப்போது கத்திஹான் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? யா ஐயுஹன் நபியு. யா நம்ம என்ன செய்யணும், மூணு அலிஃபுக்கு நீட்டணும். அ இ யு. யா ஐ யு ஹ இன் ஹன் ந பி இ யு நபியு. யா ஐயுஹன் நபியு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சத்து பெற்ற நூனையும் சத்து பெற்ற மீமையும் மட்டும் ஒரு செகண்டுக்கு அழுத்தி சொல்லணும். அப்போ தான் நம்ம வந்து இதுதான் குர்ஆனுடைய சட்டம், தஜ்வீதுடைய சட்டம். சரிங்களா? நூனையும் சத்து பெற்ற மீமையும் மட்டும் நம்ம என்ன செய்யணும், ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி சொல்லணும். யா ஐயுஹன் நபியு அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? மீ ந இர் ரி பா மீனர் ரிபா. மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும் அந்த இடத்துல. சரிங்களா? இந்த வாவு இந்த அலிஃப்லாம் நம்ம விட்டுறணும், இந்த அலிஃப் இல்லாமலாம் நம்ம விட்டுறணும். ஏன் விட்டுறணுங்கிறத நம்ம நேற்று சொல்லிட்டோம், இப்போ பார்த்துக்கோங்கப்பா போயிட்டு வீடியோவில். ஓகேங்களா? ஆ த உ இஸ் ஜ கா த ஆ த உ ஜகாத்த. இந்த வாவுக்கு ஹரக்கத்து இல்லை, வாவா நம்ம சேர்க்கக்கூடாது, இந்த அலிஃப்ல நம்ம சேர்க்கக்கூடாது, இந்த லாமே சேர்க்கக்கூடாது. ஆ த உ ஜகாத்த, ஆ த உ ஜகாத்த அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஃபி இஸ் ஃபிஸ் ச மா வா தி ஃபிஸ் சமாவாதி. ஃபி இஸ் ஃபிஸ் ச மா வா தி ஃபிஸ் சமாவாதி. ல து ந இப் ப உ இன் ந ல து நப்ப உன்ன ல து நப்ப உன்ன ல து ந இப் ப உ இன் ந ல து நப்ப உன்ன அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? வ இத் த ப உ வத்தபஉ இஷ் ஷ ஹ வா தி வத்தபஉ ஷஹவாத்தி வத்தபஉ ஷஹவாத்தி வத்தபஉஷ் வ இத் வத்தபஉ இஷ் வத்தபஉஷ் ஷஹவாத்தி. சரிங்களா? நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்ஸ் என்ன ஆகும்னா மற்ற பேருக்கு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம வீடியோ சஜெக்ஷனில் போகும். லைக்ஸ் அதிகமாக விழு அதிகமாக விழுக அப்போ என்னாகும், அவங்களும் நம்ம சேனலை பார்த்துட்டு பயனடைவாங்க. அதனால் அதனுடைய நன்மை இன்ஷால்லா உங்களுக்குமே ஒரு மறைமுகமான நன்மை உங்களுக்குமே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ம் லாஸ்ட் ஒன் பார்த்துடலாமா? லி இஸ் லிஸ் த க ரி லிஸ் த க ரி லி is Liz த க ரி த க ரி. சரிங்களா? லிஸ் த க ரி. அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் நாற்பத்தி அஞ்சு முழுமையாக முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாகவே என்னென்னா நம்ம பயிற்சி மாதிரி தான் வரும். நம்ம வந்து ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், சுக்குன் பெற்ற எழுத்துக்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக ஜபர் ஜேரி பேசி பெற்ற எழுத்துக்கள் தான் முதல்ல பார்த்தோம். அடுத்ததாக சுக்குன் பார்த்துட்டோம். அடுத்ததாக சத்து பார்த்தாச்சு, கடா ஜபர் கடா ஜேரு கடா பேஸ் பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து பெரிய மத்து சின்ன மத்து எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாத்தையும் வச்சு தான் என்ன செய்வாங்க, நமக்கு அடுத்து அடுத்து உள்ள லெசன் எல்லாமே வரும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம வந்து இன்றைக்கி இது வரையும் பார்த்துருக்கோம் இல்லையா? நாளைக்கு நம்ம வந்து அடுத்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே ஈஸியாக தான்ப்பா இருக்கும். நான் யாருமே பயப்படலாம் செய்யாதீங்க, எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டீங்க இல்லையா, இதுவே ஈஸியாக இருக்கும்போது இன்ஷால்லா இதுக்கப்புறமா வரக்கூடிய லெசன்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இன்ஷால்லா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.